கர்த்தர் அவருடைய சபையிலே கிரியை செய்கிறார். அதற்கென்று ஐயா அவர்கள் அதிக அதிகமாக பாடுபட்டார்கள். அவர்கள் பிரதானமான அப்போஸ்தலனாகத்தான் இருந்தார்கள். பிரதானமான அப்போஸ்தலனாக இருந்தார்கள். சன்னியாசியாக இருந்து ஊழியம் செய்தார்கள். சன்னியாசியாக இருந்து அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் தெளிவாக பேசி அறிவித்திருக்கிறார். சன்னியாசியாக இருந்துதான் செய்தார். வாசிங்கள். அப்போஸ்தலன் சொல்லியிருக்கிறாராம், மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு நடக்க எனக்கு தகுதி இல்லையோ, எனக்கு உரிமை இல்லையோ என்று கேட்டார். மனைவியாகிய ஒரு சகோதரி. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பேதுருடைய மனைவி பவுலுக்கு சகோதரி என்று. பவுலுடைய சகோதரி அல்ல பேதுருடைய மனைவி. பேதுருடைய மனைவி பவுலுக்கு சகோதரி என்று. அதனால அப்படி சொன்னார். பவுலுடைய சகோதரி அல்ல பேதுருடைய மனைவி. அல்லது என்ன சொல்லியிருக்கிறார்? ஒரு சகோதரி, அந்த ஒரு என்றுள்ள அதை விட்டு விட்டார்கள். ஒரு சகோதரி என்றால் பவுலுக்கு எல்லாரும் சகோதரிமாரும் வயதானவர்கள் தாய் என்று சொல்லியிருக்கிறார். வாலிப பிராயத்தில் மற்றும் பெண்கள் எல்லாம் அவருடைய சகோதரிகள் இருக்கிறார். எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, என்ன கிடைக்கும்? என்னெல்லாம் விட்டார்கள்? இப்படி சொன்னதான பேதுரு மனைவியை மனைவியாக கூட்டிக் கொண்டு நடந்தாரா? ஊழியத்திற்கு அழைப்பு இருந்தால் ஊழியம் செய்வார்கள். மனைவியாக கூட்டிக் கொண்டு நடக்கவில்லை, சகோதரியாகத்தான் கூட்டிக் கொண்டு நடந்தார். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள்?